எழில் சுடர் சீரியலில் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. எபிசோட் வேறு லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. எழில் வந்து கேட்குறாங்க அஞ்சலி கிட்ட, என்ன நடந்துச்சு, எப்படி இவ மேக்கப் போட்டு போயிட்டே இருக்கா? அபி காரில் தான் போட்டுக்கிட்டு இருக்கா, அப்பனா ஸ்கூல் பேக்கில் தான் வச்சிருக்கியா, மேக்கப் கிட்ட கொடுன்னோன்னா தூக்கி போட்டு உடைக்கிறாங்க. நீலாம் கொஞ்சம் கூட சொல் பேச்செல்லாம் கேட்கவே மாட்டியான்னு சொல்லி எழில் வந்து சத்தம் போட்டோன்னே அபி வந்து இவ்வளோ நேரம் வந்து அவங்க மனசுக்குள்ளே இருக்கிற கோவத்தெல்லாம் வெளியில் வந்து கக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நீ சொல்கிறதெல்லாம் நான் எதுக்கு கேட்கணும் அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னா திட்டுறாங்க அந்த இடத்துல. அபி வந்து எழில, எனக்கு சுத்தமாக உன்னை பிடிக்கவே இல்லை, நீ இஷ்டப்பட்டபடி தான் நான் இருக்கணும்னு ஏதாவது ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எதுவும் இருக்கா? நீ இஷ்டப்படுறதுக்கு வளர்க்கணுன்னா வேற ஏதாவது வந்து ஆடு மாடு எடுத்து வள, எங்களை எதுக்கு வளர்த்துக்கிட்டு இருக்க? எங்கள் நாலு பேருக்கும் சுத்தமாக இங்கே இருக்க பிடிக்கவே இல்லை, அதனால தான் நிம்மதியாக வந்து இந்த வீட்டை விட்டு ஓடி போனால் சந்தோஷமாக இருக்கலாம்னு சொல்லிட்டு தான் நாங்கள் கொடைக்கானலுக்கு போகலான்னு பார்த்தோம் ஆசிரமத்துக்கு. அங்கேயாவது நீங்கள் போக விட்டீங்களா? என்னமோ நிம்மதியாக சந்தோஷமாக இங்கே வாழ விடுற மாதிரி இப்படி பண்ணிகிட்டு இருக்கீங்களே. அபி பேசாத அபி, பிரச்சனையாயிட போகுதுன்னு கவின் வந்து பேசுகிறாங்க. சும்மா இருங்கடா, உங்களுக்கும் சேர்த்து தான் பேசிகிட்டு இருக்கேன். பிடிச்ச மாதிரி சாப்பாடு சாப்பிடக்கூடாது, சாலட் தான் சாப்பிட்ணும், அதுக்கப்புறம் முளை கட்டின பயிர் தான் சாப்பிட்ணுன்னு கண்ணா அப்படின்னா ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் போட்டுட்டு இருக்காரு. இவர் ஃபாலோ பண்ணலாம், இவருக்காக நம்ம எதுக்கு ஃபாலோ பண்ணோம்? நம்ம பேசுகிற பேச்சை எப்பயாவது ஒரு வாட்டியாவது காது கொடுத்தாவது இந்த மனுஷன் வந்து கேட்டிருக்காப்லையா? எதுக்கும் யாருக்காகவும் கேட்டதே இல்லை. தான் பிடிச்ச முயலுக்கு மூணு கால்னு சொல்லிக்கிட்டே இருக்குது. அப்படி என்ன உன் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை நாங்கள் எதுக்கு ஃபாலோ பண்ணோம்? எனக்கு நல்லாவே தெரியும் நீ வந்து திட்டு வாங்குற எங்கள் பிரின்சிபல்கிட்ட, அதனால தான் என்னை கூப்பிட்டு சத்தம் போடுற. இதுவே அம்மா வந்தால் எப்படி திரும்ப பேசியிருப்பா? அவங்க நல்லபடியாக படிக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது மேக்கப்புங்கிறது அவளோட எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸாக இந்த காலத்தில் எது வேணான்னு வரலாம். அப்படி இருக்கும்போது நீங்கள் எதுக்கு தேவையில்லாமல் வந்து பேசுறீங்க அப்படின்னு தான் அம்மா வந்து பிரின்சிபல்கிட்ட வந்து பேசுனாங்க. அதுக்கப்புறம் இந்த விஷயத்தையும் வந்து ஷார்ட் அவுட் பண்ணிட்டாங்க. ஆனால் நீ என்ன பண்ணுற, அவங்க கண்ணா அப்படின்னான்னு சத்தம் போட்டோன்னே நீ வந்து அடங்கி போய் என்ன வந்து ஏறி ஏறி ஏறுற, இதெல்லாம் கொஞ்சம் கூட நியாயமே இல்லை. நீ சொல்கிறது எல்லாத்தையும் நான் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை, தேவையில்லை அபி, வேணாம் அப்படிங்கிற மாதிரி அஞ்சலி காவியா எல்லாரும் கேட்குறாங்க. சும்மானு இன்னொரு வாட்டி நாளைக்கு சாலட்டு கீழட்டுன்னு சொல்லி எடுத்துகிட்டு ஓட்டும், பிளேட்டு வந்து உடச்சி செதறும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாருமே சோகமாக இருந்து மூணு பசங்களும் பின்னாடியே வந்து அபி பின்னாடியே கொடுக்கணும்னு ஓடிக்கிட்டு இருக்காங்க. எழில், நான் என்ன சொல்கிறேனே தெரிலப்பா, எப்படிப்பா அபி இவ்வளோ கோவத்தை வச்சுக்கிட்டு இருந்தா? இத்தனை நாளாக வந்து கேட்கணும் கேட்கணுன்னு இருந்த எல்லா கேள்வியும் வந்து சரமாரியாக வந்து பட்டாசு போல் வெடிச்சிட்டா. எனக்கு என்ன சொல்கிறேன்னு தெரில. குழந்தைங்கிட்ட அன்பா பாசமாக இரு இருன்னு நீ இருக்கவே மாட்டேங்கிற. சுடர்வழி எப்படி பார்த்துக்கிட்டு இருக்கா, ஆனால் நீ ஏன்பா உன் குழந்தைங்களை வந்து அன்பா பாசமாக பார்க்க மாட்டேங்கிற, எனக்கு சுத்தமாக தெரியவே இல்லைன்னு சொல்லி எல்லாரும் போக ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த இடத்துல ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம எழில் பார்க்கவே பாவமாக இருந்துச்சுன்னே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து இவங்க வராங்க. நம்ம சுடர்வழி இவர் ரியாக்ட் பண்ண விதமும் தப்பு, அபி வந்து பேசின விதமும் தப்பு. ரெண்டு பேரையும் வந்து நேர்கோட்டில் கொண்டு வரணும். வெவ்வேறு துருவமாக நிற்கிறாங்க. என்ன பண்ணலாம், சரி அபிகிட்ட போய் பேச போகலான்னு சொல்லி யோசிச்சுட்டு அங்கேருந்து கடந்து போகிறப்ப மனோகரி வந்து சரியான வில்லிங்கிறத நிரூபிக்கிறதுக்காக குழந்தைங்களெல்லாம் ஹாஸ்டலில் அனுப்பிச்சி வச்சிடலான்னு சொல்லிட்டு ஐடியா கொடுக்கறதுக்காக வராங்க. அந்த இடத்துல எனக்கு ஒன்று தோணுது, குழந்தைங்க உன் பேச்சை வந்து கேட்கவே மாட்டேங்கிறாங்க, ஹாஸ்டலில் போட்டால் மட்டும்தான் அவங்க கொஞ்சமாவது வந்து பேச்சை வந்து கேட்பாங்கங்கிற மாதிரி அந்த இடத்துல சொன்னோன்னே என்ன நினச்சிக்கிட்டு இருக்க உன் மனசில், அவங்க பிடிச்சாலும் பிடிக்கலனாலும் அவங்க ஏன் பசங்க, இந்துமதிக்கு அப்புறம் அவங்களுக்காக தான் நான் வாழ்கிறேன், அவங்களுக்கு எது நல்லது எது கெட்டதுன்னு புரிஞ்சுக்க தேவையில்ல. அவங்க பூரி இட்லி பொங்கல் எது வேணாலும் சாப்பிட்டோம், ஆனால் ஹாஸ்டல்னு என் முன்னாடி இன்னொரு வேளை பேசுனேன்னு வச்சுக்கேன் நான் என்ன செய்வேன்னு எனக்கும் தெரியாது. நீ என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டாக இருக்கலாம், ஆனால் எல்லாத்துக்கும் ஒரு அளவு இருக்குது, லிமிட் இருக்குது. லிமிட்டை தாண்டி வராத. என்ன நீ சொன்னதெல்லாம் கேட்டுக்கிட்டு எது சரி எது தப்புன்னே முடிவெடுக்க தெரியாமல் நான் கிறுக்கன்னு நினச்சியா அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னா திட்டுறாங்க அந்த இடத்துல. நம்ம எழிலு வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஒரு பக்கம் நான் உன் நல்லதுக்கு தான் சொன்னேன், குழந்தைங்களை ஹாஸ்டலில் கொண்டு போய் சேர்த்தீங்கன்னா ஷெடப் வெளியில் போடி இங்கேருந்து அப்படின்னு சொல்லி கத்துறாங்க அந்த இடத்துல எழிலு. வேற வழியே இல்லாமல் ஏஞ்சி போகிறாங்க. கூடிய சீக்கிரம் குழந்தைங்களே வந்து இந்த வீட்டில் இருக்க மாட்டேன், ஹாஸ்டலுக்கு போவாங்கன்னு சொல்லி பேச்சை வந்து உருவாக்கலை. என் பேர் மனோகரியே இல்லை, நீ வந்து குழந்தைங்கள ஹாஸ்டலுக்கு அனுப்பிச்சி வைக்க மாட்டே, ஆனால் குழந்தைங்களே போகணும்னு முடிவு பண்ணிட்டா நீ என்னை தடுக்கவா முடியும் அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைங்கள பார்க்கறதுக்காக போகிறாங்க. அப்பன்னு பார்த்து அபி அப்பா சொல் பேச்சை வந்து கேட்டுக்கலாம்ல, இவங்க என்ன டபுள் சைட் கேம் விளாட்றாங்கன்னு சொல்லி அபி வந்து கரெக்டாக புரிஞ்சுக்கிறாங்க. இவங்க தான் நம்மளை பியூட்டி பார்லருக்கு கூட்டிகிட்டு போயிருந்தாங்க, அப்பா கிட்ட பார்த்துக்கிறேன்னு சொன்னனால தான் இப்போ இவ்வளோ பெரிய பிரச்சனை. இப்போ என்னன்னா அப்பாவை பார்த்து இப்படியெல்லாம் பேசலாமான்னு கேட்குறாங்க. இது செட் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு அபி மாட்டும் ஏஞ்சி போயிட்டாங்க. அந்த இடத்துல மூணு குட்டீஸும் இருக்காங்க, காவியா, கவின், அஞ்சலி. நான்லாம் ஹாஸ்டலில் இருந்தப்போ எவ்வளோ தெரியுமா சந்தோஷமாக இருந்தேன்னு சொல்லி வலையை வந்து விரிக்கிறாங்க. ஹாஸ்டலில் இருந்தால் சந்தோஷமா, எப்படி சந்தோஷம் இருக்க முடியும்? இப்போ உங்கள் பிரச்சனை என்ன, உங்கள் அப்பா தானே. ஹாஸ்டலுக்கு போயிட்டா உங்கள் அப்பா வந்து பார்க்க முடியாது, அப்போனா அதுவே ஒரு ரிலீஃப் தானே, வேணுங்கிறத விஷயத்தெல்லாம் சாப்பிட்லாம். அப்படியா இந்த சேலட்லேருந்து நிம்மதியாக வந்து வெளியில் வந்துடலாமான்னு கவின் வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஆமாப்பா வந்துடலாம், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நிறைய பேர் இருப்பாங்க, நீ ஹோம்ஒர்க் பண்ணியான்னு சொல்லி கேட்கறது கூட ஆள் இருக்க மாட்டாங்க, உங்கள் அப்பாவும் சந்திக்க தேவையில்ல, அப்போ நான் நிம்மதியாக சந்தோஷமாக வந்திருக்கலாம்ல, நீ இஷ்டப்படுறப்ப மட்டும் படித்தா போதும், அதுவும் எக்ஸாம் டயத்தில் மட்டும், பாக்கி இருக்கிற நாள்லாம் அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ் இருந்தால் எப்போதுமே வந்து பிடி பீரியட் மாதிரி நிம்மதியாக ஜாலியாக விளாண்டுக்கிட்டே இருக்கலாம்ல. ஆமாம் இல்லை, அதுவும் சந்தோஷம் தானேங்கிற மாதிரி பேசுகிறாங்க. அந்த இடத்துல நம்ம மனோகரி ஒரு பக்கம் குழந்தைங்களும் வந்து இதுக்கு ஓகே சொல்கிற மாதிரி தான் தெரியுது. அச்சச்சோ, ஆனால் அப்பா நம்மள ஹாஸ்டல்லாம் விட மாட்டாங்க, உண்மையிலே நீங்கள் சொல்கிறதெல்லாம் உண்மையான்னு சொல்லி குட்டி பாப்பா அஞ்சலி வந்து கேட்குறாங்க. என்ன இவ அபிமாரியே யோசிச்சுட்டு இருக்காளே. ஆமாம் அஞ்சலி, நான் என்ன உங்கள்கிட்டலாம் பொய்யா சொல்ல போகிறேன், எங்கள் அப்பா அம்மா வெளியூரில் இருந்தாங்க, நான் ஹாஸ்டலில் தான் தங்கி படிச்சுட்டு இருந்தேன், தெரியுமா நான் எவ்வளோ சந்தோஷமாக நிம்மதியாக இருந்தேன்னு எனக்கு மட்டும் தான் தெரியும்னு சொல்லிட்டு அங்கேருந்து கடந்து போகிறாங்க.
அபி மாட்டுக்கு தனியாக நிற்கிறப்ப சுடர் வந்து கேட்குறாங்க, நீ செய்கிறது கொஞ்சமாவது லாஜிக் படி கரெக்டா? அப்பா கிட்ட இப்படி தான் பேசுவியா? அப்பாவே இல்லாமல் எத்தனை பேர் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அப்பா இருக்கிறது எவ்வளோ பெரிய வரப்பிரசாதன் இருக்கிறவங்களுக்கு தெரியாது, இல்லாதவங்களுக்கு தான் தெரியும். எல்லாம் ஓகே தான், நாங்கள் குழந்தைங்க தானே. ஆமாம், அதில் எந்த விதத்திலும் சந்தேகமும் இல்லையே. குழந்தைங்களுக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனை தான் எப்போ பார்த்தாலும் கொடுத்துக்கிட்டே இருப்பாரா? டெய்லியும் சாலட்டே சாப்பிட்டுட்டு இருந்தா மூஞ்சில் அடிக்காதா? எல்லாரும் பொங்கல் புளியோதரை அது மாதிரி ஏகப்பட்ட டிஷ்லாம் வந்து சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. ஆனால் எங்கள் வீட்டில் ஒரு சின்ன ஆசைப்பட்டு ஒரு பூரியை கூட சாப்பிட முடியாது. பிரியாணி கூட நீ தானே சமைச்சு கொடுத்த, அதுக்காக நான் உங்ககிட்ட வந்து நிம்மதியாக சந்தோஷமாக பேசுகிற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்து கிரியேட் பண்ணி கொடுத்துட்டாரு எங்கள் அப்பா. இதெல்லாம் எனக்கு தேவையா? அபி, ஸ்கூலில் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்குமா? நீ வந்து அப்பா கிட்ட வந்து கேட்டல்ல, நீங்கள் திட்டு வாங்குறதுனால மட்டும்தான் என்கிட்ட இது மாதிரிலாம் சத்தம் போட்டு பேசுறீங்கன்னு. அப்படியெல்லாம் இல்லைம்மா, ஸ்கூலோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் வந்து ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். இது நமக்கு எப்படி நடந்துக்கணுங்கிற விதத்தை தாம்மா சொல்லிக் கொடுக்க வராங்க, அதையும் புரிஞ்சுக்கணுமா. கிளாஸில் இருக்கிற பாடத்தை மட்டும் மட்டும் பெஸ்ட்டாக இருந்தால் போதாது, வாழ்க்கை பாடத்தையும் கற்றுக்கிறதுக்கு தான் அவங்க உங்களை ட்ரெயின் பண்ணி அப்படியே கொண்டு வந்துட்டு இருக்காங்க. அதை முதல்ல புரிஞ்சுக்க. இது மாதிரி ஒரு கிளாஸே ஒரு தனி செஷனில் வச்சா இன்னமும் ஈஸியாக இருக்கும் குழந்தைங்களுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் எப்போ பார்த்தாலும் எங்கள் அப்பாவுக்கு தான் சப்போர்ட் பண்ணுறீங்களா? தேவையெல்லாம் பேசுகிறோம் எல்லாம் வச்சுக்காதீங்க, எனக்கு எங்கள் அப்பாவை கண்டாலே பிடிக்கல. அபி அப்படியெல்லாம் சொல்லக்கூடாதுங்கிற மாதிரி தன்மையாக பேசும்போது, இந்த வீட்டில் நான் ஆசைப்படுறது பசங்க ஆசைப்படுறது எதுவும் நடக்குதா? எதுவுமே இல்லை. அப்புறம் எதுக்கு நான் இந்த வீட்டில் இருக்கணும்? என் தங்கச்சிங்க என் தம்பிங்க எல்லாம் இந்த வீட்டில் இருக்கணும். எனக்கு கோவம் தானே வருது, நாங்கள் நினச்சது எதுவுமே நடக்காதான், இதில் சப்போர்ட் பண்ணுறதுக்கு மட்டும் பத்து பேர் வந்துடுவீங்களா அப்படின்னு சொல்லி கண்ணாமண்ணா திட்டிட்டு, நான் எங்கள் அப்பா பேச்சே கேட்க மாட்டேன், நீ எல்லாம் யார் எனக்கு அட்வைஸ் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு திட்டிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. நம்ம அபி பாஸ்போர்ட் விஷயம் பேசுறதுக்காக ஒரு இடத்துக்கு வந்திருக்காங்க, அந்த ஆஃபீஸரை பார்க்கறதுக்காக. அப்போன்னு பார்த்து அதே ரூட் வழியாக தான் வந்து மனோகரியும் காரில் வந்து மாதம் வந்து வந்துகிட்டு இருக்காங்க. தூரத்தில் பார்த்தா என்னது இவ தமிழாக தானே இருக்கா, இவ என்ன இங்கே பண்ணிக்கிட்டு இருக்கா, பாஸ்போர்ட் விசா கம்பெனியில் இவளுக்கு என்ன வேலை இருக்குங்கிற மாதிரி மனோகரி வந்து பார்க்குறாங்க. அவங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கப்போ ஒரு அதிகாரி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அம்மா அடுத்த கட்டத்துக்கு வந்து இருக்குமா, கூடிய சீக்கிரம் உனக்கு எல்லாமே கிடச்சிரும் தான் அந்த இடத்துல சொல்கிறாங்க. அப்போனா இந்த அதிகாரிக்கிட்ட இவ யார் என்ன ஏதுன்னு டோட்டல் டீட்டெயிலும் கேட்டால் ரொம்ப சந்தோஷம் தான் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. வெயிட் பண்ணி பார்ப்போம். எபிசோட் ரொம்ப சுவாரஸ்யமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம்.